சினிமா நடிகைகளை விட பெண்கள் மத்தியில் பிரபலமானவர்களாக எப்போதும் சீரியல் நடிகைகள் இருந்து வருகிறார்கள். அந்த வகையில் தமிழ் இல்லத்தரசிகள் மத்தியில் பிரபலமாக இருந்து வரும் ஒரு சில சீரியல் நடிகைகளின் முக்கியமானவர்தான் நடிகை மதுமிதா. மதுமிதா தமிழ், கன்னடம், தெலுங்கு என மூன்று மொழிகளிலும் நிறைய சீரியல்களில் நடித்து இருக்கிறார். கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்த இவர் கல்லூரி படிப்பிற்கு பிறகு தொடர்ந்து கர்நாடகா சினிமாவில் கதாநாயகியாக வேண்டும் என்று வாய்ப்பு தேடி வந்தார். ஆனால் அதற்கு அதிக போட்டிகள் இருந்து வந்ததால் சின்னத்திரையில் அவரது முயற்சியை துவங்கினார். அந்த வகையில் கலர்ஸ் கன்னட சேனலில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒரு சீரியலில் இவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் அந்த சீரியல் ஒரு வருடம் மட்டுமே ஒளிபரப்பானது. சீரியல்களை பொறுத்தவரை அதன் வெற்றியை பொறுத்துதான் அடுத்தடுத்த வாய்ப்புகள் என்பது கிடைக்கும். குறைந்தது ஒரு சீரியல் இரண்டு வருடங்களுக்கு மேல் ஓடினால்தான் அது கொஞ்சம் வெற்றி பெற்ற சீரியலாக அறியப்படும். அப்படி இருந்தும் கூட நடிகை மதுமிதாவிற்கு அடுத்த சீரியல் வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் அந்த சீரியல் ஆரம்பித்த உடனே முடிந்துவிட்டது. நடிகை மதுமிதாவின் ராசியோ என்னவோ தெரியவில்லை, அவர் நடிக்கும் பெரும்பாலான சீரியல்கள் ஒரு வருடம் மட்டுமே ஓடி அதன் பிறகு நிறைவடைந்த சீரியலாகவே இருந்திருக்கின்றன. இந்த நிலையில்தான் தமிழ் சீரியல்களை பொறுத்தவரை பெரும்பாலும் பல வருடங்கள் நீடிக்கக்கூடியவை என்பதை அறிந்தார் மதுமிதா. தொடர்ந்து தமிழ் சீரியலில் நடிப்பதற்கும் முயற்சி செய்து வந்தார். இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எதிர்நீச்சல் சீரியலில் நடிப்பதற்கான வாய்ப்பை பெற்றார். அதுவும் எதிர்நீச்சல் சீரியலில் முக்கியமான கதாபாத்திரமான ஜனனி என்கின்ற கதாபாத்திரத்தில் நடித்தார். ஜனனி கதாபாத்திரம்தான் மொத்த கதையையும் கொண்டு செல்லும் கதாபாத்திரமாக இருந்தது. அதுவரை அடிமையாக வாழ்ந்து வந்த பெண்களுக்கு மாற்றத்தை கொண்டு வரும் ஒரு கதாபாத்திரமாக ஜனனி கதாபாத்திரம் இருந்ததால் தமிழ் மக்கள் மத்தியில் அந்த கதாபாத்திரத்திற்கும் மதுமிதாவிற்கும் அதிக வரவேற்பு கிடைத்தது. இந்த நிலையில் நாடகங்களில் புடவை கட்டி நடித்து வந்தாலும் கூட அடிக்கடி சமூக வலைதளங்களில் கவர்ச்சி புகைப்படங்களையும் வீடியோக்களையும் வெளியிடுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார் மதுமிதா. அந்த வகையில் சமீபத்தில் புஷ்பா படத்தில் வரும் பாடலுக்கு ரஷ்மிகாவை மிஞ்சும் அளவில் நடனம் ஒன்றை ஆடி வெளியிட்டிருந்தார் மதுமிதா. அதில் அவருடன் சேர்ந்து ஆடும் ஆண் நண்பர்கள் யார் என்பதுதான் இப்போது சமூக வலைதளங்களின் கேள்வியாகி வருகிறது.